Mahabharatam இன்று பலரால் பேசப்படும் மிகப்பெரிய காவியம். மகாபாரதம் என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது குருட்சேத்திர போர்தான். இந்த போரில் ஸ்ரீகிருஷ்ணர், அர்ஜுனன், கர்ணன், துரியோதனன், துச்சாதனன் என பல வீரர்கள் கலந்து கொண்டனர். ஆனால் இந்த அளவுக்கு மிகப்பெரிய பாரத போராக உருவாக காரணம் சகுனிதான். எவர் ஒருவருமே தன் பிறப்பிலேயே தீயவர் அல்ல. அவர் கடந்து வரும் பாதையும் அவர் படும் கஷ்டங்களுமே ஒருவரை கொடூரமானவனாக மாற்றுகிறது. அப்படி சகுனி இத்தகைய பாரத போரை ஏற்படுத்த அவர் கடந்து வந்த பாதை என்ன? ஏன் இவ்வளவு வன்மம்? யார் மேல் அவருக்கு அதீத கோபம்? ஆம், சகுனியின் இவ்வளவு வன்மத்திற்கு காரணம் bhishmar தான். அவரின் அந்த வாழ்நாள் சபதங்கள் தான் என்ன? சகுனியின் வன்மத்திற்கு முக்கிய காரணமாக அது மாற என்ன காரணம்? பீஷ்மரின் அந்த சபதத்தை எடுக்க காரணங்கள் என்ன? அதை அவர் வாழ்நாள் முழுக்க பின்பற்ற காரணம் யார்? சபதங்கள் சகுனியை பாதித்தது எப்படி? தொடர்ந்து பார்ப்போம். இந்திரலோகத்தின் காவலாக இருந்த எட்டு வசுக்கள் பூமிக்கு வந்தனர். அதில் மூத்தவன் பிரபாசன். பிரபாசனின் மனைவி அந்த வனத்தில் காமதேனு என்ற பசு இருப்பதாகவும் அந்த பசு எது கேட்டாலும் கொடுக்கும் ஆற்றல் உடையது என்பதை தெரிந்து கொள்கிறாள். அந்த பசு தனக்கு வேண்டும் என்று பிரபாசனிடம் கேட்க பிரபாசனோ அதை கொண்டு வருமாறு தன் சகோதரர்களுக்கு ஆணையிடுகிறான். அந்த காமதேனு பசுவை வசிஷ்டரின் குடிலில் இருந்து இழுத்து வர முயல்கின்றனர். இதை பார்த்த வசிஷ்டர் கோபத்துடன் எட்டு வசுக்களுக்கும் சாபம் தருகிறார். தன் தவறை உணர்ந்த பிரபாசனின் மனைவி வசிஷ்டரிடம் மன்னிப்பு கேட்க மனமிறங்கிய வசிஷ்டர் சாபத்தை குறைக்கிறார். உடனே வசிஷ்டர் அஷ்ட வசுக்களும் புண்ணிய நதியான கங்கையில் பிறந்து பிரபாசனை தவிர மற்ற ஏழு வசுக்களும் பிறந்த தினமே மரணம் தழுவி தன் பாவத்தை போக்க வேண்டும் என்றும் பிரபாசன் இவ்வுலகில் திருமணமாகாத பிரம்மச்சாரியாக வாழ வேண்டும் என சாபமிடுகிறார். பின்பு நீ வாழும் காலத்தில் நீயே மிகச்சிறந்த வீரனாக இருந்து தர்மத்தை நிலைநாட்டுவாய் என்று வரம் கொடுக்கிறார். பிற்காலத்தில் சாந்தனு மன்னனுக்கும் புண்ணிய நதியான கங்கைக்கும் பிறந்த எட்டாவது குழந்தையே தேவவிரதன். தனது குழந்தை பருவம் முழுவதும் தன் தாய் கங்காதேவி உடனே வளர்ந்தார். விஷ்ணுவின் அம்சமான பரசுராமரிடம் தனது அனைத்து கலைகளையும் கற்கிறான் தேவவிரதன். மிகப்பெரிய வீரனாக உருவெடுக்கிறான். பின்பு தன் தந்தையான சாந்தனு மகாராஜாவுடன் சேர்ந்து நாட்டு மக்களுக்கு சேவை செய்கிறான். சிறிது காலம் கழித்து தன் தந்தையான சாந்தனு மன்னனுக்கு மீனவ பெண்ணான சத்தியவதி மீது காதல் வருகிறது. தன் தந்தையின் காதலை உணர்ந்த தேவவிரதன் தன் தந்தைக்காக சத்தியவதியை பெண் கேட்டு செல்கிறான். அப்போது சத்யவதி, நீ இருக்க என் வாரிசுகள் உனக்கு சேவை செய்ய வேண்டுமோ? நீ அந்த அரசின் அரியணையை விட்டுக் கொடுத்தால் நான் உன் தந்தையை மணக்கிறேன் என்றாள். இதை கேட்ட தேவவிரதன் கங்கை நதிக்கரையில் நின்று தன் வாழ்நாள் முழுவதும் அந்த அரியணைக்கு காவலாக இருந்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்றும் ஒருபோதும் எந்த பெண்ணையும் மணக்க மாட்டேன் என்று கூறி தன் பீஷ்மத்தை அறுத்து எறிந்து தன் சபதத்தை நிறைவேற்றினான். இதனால் பின்னர் தேவவிரதன் bhishmar என்று அழைக்கப் பெற்றார். பீஷ்மரின் இந்த சபதங்கள் சகுனியை எப்படி பாதித்தது என்று பார்ப்போம். காலங்கள் மாறின. ராஜமாதாவான சத்யவதி தனக்கு கொடுத்த சபதத்தை விடுத்து பீஷ்மரை திருமணம் செய்யும்படி கூறினாள். ஆனால் சபதத்தை காப்பாற்ற bhishmar அதை மறுத்துவிட்டார். திருதராஷ்டிரனுக்கு மணம் செய்து வைக்க முடிவு செய்த bhishmar காந்தார நாட்டு மன்னன் சுபலனின் மகள் காந்தாரியை பெண் கேட்டார். சுபலனின் கடைசி மகனும் காந்தாரியும் அண்ணனுமான சகுனிக்கு ஒரு கண் தெரியாதவருக்கு தன் சகோதரியை மணம் முடிக்க விருப்பமில்லை. தன் சகோதரி மீது அதீத அன்பும் பாசமும் வைத்திருந்த சகுனியால் அச்சமயம் இதை தடுக்கவும் இயலவில்லை. காந்தாரிக்கும் திருதராஷ்டிரனுக்கும் திருமணம் முடிந்தது. காந்தாரி ஏற்கனவே திருமணம் முடிந்து விதவையானவள் என்பதை ஒற்றர்கள் மூலம் தெரிந்த bhishmar மிகுந்த கோபம் கொண்டார். விசாரித்த போது காந்தாரியின் முதல் கணவருக்கு நீண்ட ஆயுள் இல்லை என்பதால் அவளுக்கு ஒரு ஆட்டுடன் திருமணம் செய்து வைத்து பின்பு அதை பலியிட்டதால் அவள் விதவையாகிவிட்டாள். இதை அறிந்த bhishmar ஒரு விதவையை மணம் முடித்து வைத்ததை நினைத்து வருத்தப்பட்டார். இதை மறைத்து திருமணம் செய்து வைத்ததால் சுபலன் என்னை ஏமாற்றி விட்டான் என்று கூறி அவன் குடும்பத்தையே அழிக்க முடிவு செய்தார். ஒட்டுமொத்தமாக ஒரு குடும்பத்தை அழிப்பது அதர்மம் என நினைத்த bhishmar சுபலனையும் அவன் மகன்களையும் பிடித்து சிறையில் அடைத்து தினமும் ஒரு குவளை உணவு மட்டுமே தரும்படி ஆணையிட்டார். சிறிது நாட்கள் கழித்து அவர்களுக்குள்ளே உணவுக்கு சண்டையிடும் நிலைமை வருகிறது. அப்போது சுபலன், நம்மில் யார் மிகவும் புத்திசாலியோ அவர் உணவை உண்ண வேண்டும், மற்றவர்கள் மடிய வேண்டும் என்றார். அதில் சகுனி தேர்ந்தெடுக்கப்பட்டு உணவை உண்டு உயிர் வாழ்ந்தான். தன் சகோதரர்கள் தன் கண்முன்னே மடிவதைக் கண்டு வருந்தினான். அந்த நிகழ்வு சகுனியை கொடூரமானவனாக மாற்றியது. கடைசியாக சுபலன் இறக்கும் தருவாயில் சகுனியை அழைத்து அவனது வலது காலை உடைத்து, உன்னுடைய இந்த வலி நமக்கு செய்த கொடுமையை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கும் என்றார். அது bhishmar மேல் உள்ள கோபத்தை அதிகரிக்கும் என்றார். பின்பு சுபலன் தான் இறந்த பிறகு தன் எலும்புகளை வைத்து தாயக்கட்டை செய்து கொள்ளும்படியும் அது இருக்கும் வரை உன்னை யாராலும் வெல்ல முடியாது எனவும் வரம் கொடுத்து இறந்து விட்டார். சிறையை விட்டு வெளியே வந்த பின் சகுனி பீஷ்மரை அழிப்பதையே தன் தலையாய கடமையாக கொண்டிருந்தார்.
சகுனி தன் மருமகன் துரியோதனன் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். பாண்டவர்கள் மீது மிகவும் கோபம் கொண்ட துரியோதனனின் மனதை நன்கு அறிந்த சகுனி தர்மரை சூதுக்கு அழைக்கும்படி கூறினார். சூதாட்டமும் தொடங்கியது. சகுனி ஒவ்வொரு முறையும் ஜெயித்து கொண்டே இருந்தான். தர்மன் தன் பக்கம் இருந்த நாடு, படைபலம் அனைத்தையும் இழந்தான். பின்பு தன் நான்கு சகோதரர்கள், திரௌபதி என சகுனியின் சூழ்ச்சி ஆட்டத்தில் சிக்கி அனைத்தையும் இழந்தான். பின்பு கௌரவர்களை கையில் வைத்துக் கொண்டு அவர்களை தவறான வழியில் வழி நடத்தி பின்பு மிகப்பெரிய குருட்சேத்திர போரை நடத்தி தான் நினைத்ததை சாதித்தார் சகுனி. bhishmar அரசுக்கு காவல் இருப்பேன் என்றும் தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்றும் சபதம் செய்தார். அரசின் ஆணைக்கு கட்டுப்பட்டு சூதில் அமைதி காத்ததால் திரௌபதிக்கு அநீதி இழைக்கும் போது கேட்க முடியவில்லை. தன் அரசனுக்கு கட்டுப்பட்டு திரௌபதிக்கு அநீதி இழைக்கும் போது அமைதி காத்தது தவறு. அது ஒரு பெண்ணுக்கு செய்யும் அதர்மம் அல்லவா? இந்த அதர்மம் தான் இந்த குருட்சேத்திர போருக்கு மிக முக்கிய காரணம். இதை bhishmar தடுத்திருந்தால் போர் தடுக்கப்பட்டிருக்கலாம். ஒரு விதவையை மணந்தது அவ்வளவு பெரிய தவறல்ல. அந்த திருமணமும் ஒரு ஆட்டுடன் தன் வருங்கால கணவரின் ஆயுளை நீட்டிக்க நடந்தது. இதில் காந்தாரியின் தவறு என்ன? சுபலனின் தவறுதான் என்ன? இதற்காக காந்தாரி ராஜ்யத்தின் அரசனையும் அவன் குடும்பத்தையும் அழித்தது எந்த விதத்தில் தர்மமாகும்? பீஷ்மரின் இந்த செயலே சகுனியின் இவ்வளவு பெரிய கோபத்திற்கும் குருட்சேத்திர போருக்கும் காரணமாக அமைந்தது. போருக்கு எவ்வளவு அதிகம் சகுனி காரணமோ அதே அளவுக்கு பீஷ்மரின் பங்கும் உள்ளது.